சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சட்டசபை கூட்டத்தொடர் இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் போல் செயல்படவில்லை என்றும் அந்த இடத்தில் ஓபிஎஸ் அவர்கள்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று மறைமுகமாக ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக சபாநாயகர் கூறியிருக்கிறார். நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக வந்தால் உங்களது எதிர்க்கட்சி தலைவர் பதவி தப்புமா என்ற ஒரு கேள்வியையும் அவர் முன்வைத்திருந்த நிலையில் திமுகவின் உறுப்பினர்கள் சிரிப்பலையில் இருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது கடந்த சில மாதங்களாகவே அதிமுகவில் உட்கட்சி மோதல் அதிக அளவில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று ஓபிஎஸ்ஸிற்கு அருகையில் இருக்கின்ற வீடியோவையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் சட்டசபையில். மேலும் அதிமுகவின் மிக முக்கியமான பொறுப்பிலும் முன்னாள் முதல்வர் என்ற முறையில் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக சட்டசபையில் பல்வேறு விஷயங்களில் சபாநாயகர் ஆதரவாக இருக்கிறார். மறுதரப்பினர்கள் அதிமுகவில் குழப்பத்தை உண்டாக்கும் விதமாகத்தான் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக சபாநாயகர் இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக திமுகவிற்கு எதிராக கேள்விகளை முன்வைத்திருக்கிறாரா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. காரணம், ஓபிஎஸ் அவர்கள் தனது தொகுதி மட்டுமல்ல, அதிமுக கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்தையும் ஒரே ஆளாக அமைச்சர்களிடம் கேள்விகளாக முன்வைத்து எதிர்க்கட்சி தலைவர் போல் செயல்படுவதாக நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெரும்பான்மையான எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் சட்டசபையிலும் இந்த பேச்சு அடிபட்டிருக்கிறது. இன்னும் 3 வாரத்திற்குள் தேர்தல் ஆணையம் இருவரையும் மீண்டும் டெல்லிக்கு அழைத்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவிற்கு ஓபிஎஸ்ஸின் மிக முக்கியமான ஒருங்கிணைப்பாளர் என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டால் நிச்சயம் மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக வந்துவிடுவார்கள். செங்கோட்டையனும் தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக செங்கோட்டையன் செயல்படுவதை தாங்க முடியாமல் தான் செங்கோட்டையனின் பதவிகளையும் பறித்து வருகிறார் எடப்பாடி. மேலும் செங்கோட்டையனுக்கு செக்கு வைக்கும் விதமாக அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கும் மாஜி அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். இந்த பேச்சுவார்த்தை எப்படியும் கடைசியில் தோல்வியில் தான் முடியும். அதிமுகவின் எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது செயல்பட்டாலும் இந்த ஆண்டு முடிவதற்குள் அந்த இடத்தில் ஓபிஎஸ் வருவார் என்ற தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிமுக நிச்சயம் ஒருங்கிணைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் சமாதானப்படுத்தி செங்கோட்டையன் அவர்களையும் இணைத்து கட்சியில் வெற்றியடைவதற்கான திட்டமிடுதல் செய்தால் மட்டும்தான் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள முடியும் என்ற தகவல் உண்மை என்பதை.